பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு தருமபுரி மாவட்டம் முழுவதும் பயன்பெறும் வகையில் இரண்டாவது ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் ஆகியவற்றை பாமக பெற்றே தீரும் என மருத்துவர் ராமதாஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அதற்கான போராட்டங்களை தருமபுரி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி முன்னெடுத்துச் செல்வார் என்றும் அவர் தெரிவித்தார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தருமபுரி தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணியை ஆதரித்து நேற்று மாபெரும் பரப்புரை கூட்டம் தருமபுரி வள்ளலார் திடலில் நடைபெற்றது. இதில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், கட்சித் தலைவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் ஜி கே மணி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் வெங்கடேஸ்வரன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உட்பட பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி காவிரி உபரிநீர் திட்டத்தை கொண்டுவர உறுதியாக உழைப்பேன் என்றார். வாழ்வாதாரம் தேடி வேறு இடங்களுக்கு சென்ற இளைஞர்களை மீண்டும் தருமபுரி மண்ணுக்கு அழைத்து வரும் வகையில் சிப்காட் கொண்டுவர நடவடிக்கை எடுப்பேன் என்றும் உறுதி அளித்தார். மது ஒழிப்புக்கும் பெண்கள் பாதுகாப்புக்கும் மொரப்பூர் தொடர்வண்டி திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றவும் தனக்கு ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
நான் தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம் கொண்டு வருவதற்கு அதற்காக உண்மையாக உழைப்பேன், கண்டிப்பாக உழைப்பேன். தருமபுரியின் மண்ணின் மைந்தர்களை மறுபடி நம்ம ஊருக்கு கொண்டு வரணும்னா நிறைய தொழிற்சாலைகள் அமைக்கப்பட வேண்டும். இந்த சிப்காட் வளாகத்தில் மிகப்பெரிய தொழிற்சாலைகளை அமைத்து குடும்பத்தில் ஒருவருக்காவது வேலை கொடுக்க நான் கண்டிப்பாக உறுதியுடன் பாடுபடுவேன் என்று இங்கு கூறிக்கொள்கின்றேன். என்னுடைய சகோதரிகளை ஒரு ஒரு நாளும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அவர்கள் கண்ணீருக்கு இருக்கு ஒரே காரணம் என்னன்னா அது மது பழக்கமும் போதை பழக்கமும் தான். அதை ஒழிப்பதற்கு முதல் குரல் நான் தான் கொடுப்பேன். மொரப்பூர் ரயில்வே திட்டம் கனவு திட்டம் பாதியிலேயே நின்று கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்தை முழுவதுமாக நிறைவு செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று உங்களுடைய மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன்.
இதனைத் தொடர்ந்து பேசிய அன்புமணி ராமதாஸ், தருமபுரியில் தான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது கொண்டு வந்த திட்டங்களை பட்டியலிட்டு அந்த திட்டங்களை சௌமியா அன்புமணி நிறைவேற்றி முடிப்பார் என்று கூறினார். அதிகாரம் நம் கைகளுக்கு வந்தால் தருமபுரி மாவட்டத்தின் தொன்னூறு விழுக்காடு பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்றார். பாமக துரோகம் செய்துவிட்டதாக எடப்பாடி பழனிசாமி கூறுவதை சுட்டிக்காட்டிய அவர், என்ன துரோகம் செய்தோம் என்றும் கேள்வி எழுப்பினார். சமூக நீதி குறித்து பேச திமுக அதிமுகவுக்கு தகுதியில்லை என்றும் அவர் சாடினார்.
வாஜ்பாய் அவர்கள் முன்னாள் பிரதமராக இருந்த காலத்திலையும் சரி, திரு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த காலத்திலும் சரி, இப்பொழுது மோடி அவர்கள் பிரதமராக இருக்கின்ற காலத்திலும் சரி, எங்களுடைய கொள்கை அடிமட்ட கொள்கை சமூக நீதி. ஆனால் ஸ்டாலின் அவர்களே, உங்க கொள்கை என்ன? உங்க கொள்கை என்ன? எதுவுமே கிடையாது. இன்னைக்கு தமிழை மறந்துட்டீங்க, மக்களையும் மறந்துட்டீங்க. ஆட்சி அதிகாரம் வைத்து நீங்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறீர்களே, வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறீர்களே, வணிகம் செய்து கொண்டிருக்கிறீர்களே. வேடிக்கையா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இங்கே பேசுறாரு, நாங்க துரோகம் பண்ணிட்டோம். என்ன துரோகம் பண்ணோம் நாங்க? யாருக்காவது பாட்டாளி மனுஷன் துரோகம் பண்ணியிருக்கிறதா? நாங்க மற்றவங்களுக்கு உழைத்து உழைத்து தியாகங்கள் செய்து உழைத்து உங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி முதலமைச்சராக தான் நாங்க கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதுதான் நாங்க செஞ்ச மிகப்பெரிய தவறு.
தொடர்ந்து பேசிய பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், தருமபுரி மாவட்ட மக்களுக்காக என்றென்றும் போராடுபவர் அன்புமணி என்றும் அவருடன் சேர்ந்து சௌமியா அன்புமணியும் இனி போராடுவார் என தெரிவித்தார். தருமபுரி மாவட்ட மக்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் பெங்களூரு சென்று எவ்வளவு இன்னல் பட்டார்கள் என்று தனக்கு தெரியும் என்றும் அவர் கூறினார். பெண்ணுரிமைக்காக ஐநா வரை சென்று பேசியவர் சௌமியா அன்புமணி என்று கூறிய அவர், இந்த மாவட்டத்துக்கு என்னென்ன வேண்டுமோ அவை அனைத்தையும் அவர் கொண்டு வருவார் என்று உறுதியளித்தார். பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு, இரண்டாவது ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் ஆகியவற்றை பாமக பெற்றே தீரும் என்றும் அதற்கான போராட்டங்களை சௌமியா அன்புமணி முன்னெடுத்துச் செல்வார் என்றும் அவர் தெரிவித்தார்.
இரண்டாவது ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வர வேண்டும். அதற்காக அன்புமணி அவர்கள் போராடி வருகிறார். நாம் எல்லோரும் போராடி வருகிறோம். அந்த போராட்டத்தை இனி திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் முன்னெடுத்து செல்வார்கள் என்று உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். மிக மிக பிற்படுத்தப்பட்ட, எத்தனை மிக வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இருந்த இந்த மாவட்டம் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து வருகிறது என்றால் அதற்கு யார் காரணம் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அறிந்து நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் மாம்பழத்திற்கு வாக்களித்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற நீங்களெல்லாம் மாம்பழத்திற்கு வாக்களிக்க வேண்டும்.